இப்போ உதாரணமா ஒரு ஊர் இருக்குன்னு வச்சுங்க, அதுல ஒருத்தர் வந்து ஒரு தெய்வத்தை அவர் இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு ஒரு வடிவங்களை கொடுத்து அதுக்கு ஒரு பேரை கொடுத்து அவர் உருவாக்குறாருன்னு வச்சுங்க. இதுல அவருக்கு தனிப்பட்ட முறையில என்ன ஒரு ஆர்வம் இருக்கும்னு நினைச்சீங்கன்னா, இங்க ஒரு நாம நினைச்சா ஒரு தெய்வத்தை நாமளே உருவாக்க முடியும் அப்படின்ற ஒரு கருத்து தான் அங்க உள்ள இருக்குமே ஒழிய, அங்க பக்தி பெருக்குனால வந்து நான் வந்து புதிதாக தெய்வத்தை நான் உருவாக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கோட்பாடு, ஒரு ஆழமான எண்ணம் வந்து அங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாம நினைச்சா, நான் நினைச்சாலும் ஒரு தெய்வத்தை உருவாக்க முடியும், அதை ஃபேமஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஒரு ஈகோஸ்டிக்கான ஒரு இது அதுக்கு பின்னால இருக்க முடிய, இது பக்தி இல்லை. இதுக்கு பின்னால இன்னொரு சொல்ல மாதிரி நீங்க சுயநலமான்னு கேட்டீங்க, மேபி சுயநலமா இருக்கும். இப்போ அவங்கவுங்க நீங்க பாத்தீங்கன்னா சில வீடுகள்லயே கோயிலை உருவாக்கி உண்டியில வச்சுக்கிறாங்க. நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் தமிழ்நாட்டுல சாதாரணமா பார்க்கலாம். அவங்க காம்பவுண்டுக்குள்ளாரே ஒரு கோயிலை வச்சு உருவாக்கிடுவாங்க.
ம்.
ஒரு சாமிக்கு வந்து தெய்வத்தை பேரை வச்சு ஒரு கோயில் மாதிரி வச்சிருவாங்க. அங்க பூஜை நடக்கும், கேட்லாம் திறந்து வச்சிருப்பாங்க. அங்க வந்து பூஜையை வந்து மக்கள் வருவாங்க, உண்டியல்ல காசு போடுவாங்க. இது வந்து ஒரு பிசினஸ் மாதிரி கூட ஆயிடுச்சு இப்பெல்லாம். இதெல்லாம் நீங்களே கூட உங்க ஊர்ல கூட இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
எல்லாம் சாதாரணமா இருக்குது.
இருக்கு, இருக்கு.
இப்ப நான் இப்ப இருக்கிற இடத்துல கூட பாத்தீங்கன்னா ஒரு 2 தெரு தள்ளி பாத்தீங்கன்னா ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்கு, அம்மன் கோயில் அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. அதுக்கு வந்து உள்ள கோயில் எப்படி இருக்குமோ அது மாதிரியே எல்லாம் உருவாக்குறாங்க, யார் வேணாலும். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா பப்ளிக் இது இல்லை, சொந்தமா அவர் ஹவுஸ் ஓனர் பக்கத்துலேயே இருக்கிறாரு, அவருக்கு சொந்தமானது அந்த கோயில். இப்படி இதை வந்து ஒரு பிஸ்னஸாகவும் போயிட்டு இருக்குது ஒழிய இது வந்து பக்திக்கு சம்மந்தமே இல்லை. ஒன்று சுயநலம் வேணாம். சுயநலத்துல எத்தனையோ காரணங்கள் இருக்குல்ல சுயநலத்துக்கு, அதனாலே காரணமாக தான் இருக்குது. ஒன்று புகழுக்கா இருக்கலாம், அல்லது வந்து அது ஒரு பிஸ்னஸ்க்காக இருக்கலாம். இதெல்லாம் சுயநல சார்ந்ததா இருக்கும் இல்லையா. ஆன்மீகத்துக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை. இதெல்லாம் எந்த வழியிலையும் மனிதர்களை வந்து இறைவனிடத்துல கொண்டு போய் சேர்த்த முடியாது.
ம். அதான் இதுல இன்னொரு விஷயம் என்ன பார்க்கிறேன்னா ஐயா, ஒருவர் வந்து அவருக்கு தேவைக்கு தகுந்த மாரி ஒரு தெய்வத்த உருவாக்குறாரு.
இதுதான் ஐயா. ஆமா.
ஆனா அது பிரபலமாகுதுன்னா மக்களுடைய அங்க அவங்க அவங்க வந்து அந்த அங்க போய் அவங்க வேண்டுதலை வைக்கிறதோ, அல்லது அவங்க வேண்டுதல் நிறைவேறுறதோ ஒரு காரணமாக இருக்கலாம். தெரியல. ஆனா அதனால அவர்களுக்கு பக்தி நிலை அங்க இருந்திருக்குமா? ஏன்னா மத்தவங்க வந்து ஒரு ஒரு தெய்வத்த உருவாக்குன பிறகு இவங்க போய் அத வழிபடுறாங்க. அதுல நம்பிக்கை உருவாக்கி அவங்க அத ஆதரிக்கிறாங்க. அப்ப அந்த ஆதரவு வந்து பக்தியா இருக்கலாமா? அந்த ஒரு கேள்வி இங்க வருது ஐயா.
அது இங்க வந்து அதான் அந்த பக்தின்ற இடத்துக்கு வந்து இங்க இடமே இல்லையா, பக்தின்ற இதுக்கு வந்து இங்க இடமே இல்லை. இப்போ ஒருத்தர் ஒரு தெய்வத்தை உருவாக்குறாங்க, ஒரு கோயில் உருவாக்குறாங்க அப்படின்னா அந்த தெய்வத்தின் மேல வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பரப்புறாங்க அவங்க.
ம்.
இந்த தெய்வத்தை வழிபட்டா இது நடக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளை விட்டு போயிடும், தீய விஷயங்கள்.
ம், ம், ம்.
அந்த மாதிரி அந்தந்த தெய்வத்தின் ஒரு முக்கியத்துவத்தை வந்து அவங்க வந்து பரப்புறாங்க. உதாரணமா திருமணம் ஆகலைன்னு வச்சுங்களேன், இங்க பாத்தீங்கன்னா இது விழுப்புரம் போற வழியில ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல போய் என்னமோ கல்யாண ராமரா என்னமோன்னு சொல்லிட்டு ஒரு கோயில் வச்சிருக்காங்க. அந்த கோயில்ல போய் நீங்க பூஜை பண்ணி அதெல்லாம் அர்ச்சனை எல்லாம் பண்ணி வந்துட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆயிடும். இப்ப பாருங்க, அப்போ திருமணம் ஆகாத எவ்வளவு ஜனங்க இருக்காங்க. இப்போ சொல்லுவாங்க, இவர் ஒரு போயிருப்பாரு அந்த நம்பிக்கையில, இது அவருடைய அந்த திருமணம் ஆவறதுன்றது வந்து என்னைக்கு யார் காலத்துல வந்து ஆணும் பெண்ணும் வந்து திருமணம் ஆகணுன்றதெல்லாம் அவங்கவுங்க தலைவிதியில தான் நடக்குது வழியா. ஆனா இவங்க போயிட்டு வந்த நேரத்துல எதுவும் காக்கா உட்கார பணம் படம் கீழே விழுவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து கொஞ்ச நாள்ல வந்து கல்யாணம் ஆயிருக்கும். உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, பாருங்க எங்க பிள்ளைக்கு கூட கல்யாணம் ஆகாம இத்தனை வருஷமா இருந்தோம், ஆனா அந்த மாதிரி ஒருத்தர் சொன்னாங்க, நான் வந்து அந்த கோயிலுக்கு போய் பண்ணி பார்த்தா பாருங்க 3 மாசத்துல என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைச்சிருச்சுங்க, நல்லபடியா கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அடுத்து கேட்கறவங்க என்ன பண்ணுவாங்க, உடனே இது அப்படியே பரவும். இப்படி இந்த மாதிரி ஒரு சுயநலத்தை தான், இது வந்து பக்தி இல்லை, இது வந்து தேவை. இப்ப பௌத்த காலத்துல கூட பல 5 இதை வந்து சுகவாதத்துல வந்து 5 புத்தர்களை உருவாக்குறாங்க.
சரி.
ஒவ்வொரு புத்தகத்திலையும் இப்ப எப்படி கல்யாணத்துக்குன்னு ஒரு சாமியை வச்சிருக்காங்களோ அது மாதிரி நீங்க வந்து சொத்து வேணும்னா ஒரு சாமி, அது மாதிரி ஒண்ணு ஒண்ணும் இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒரு கடவுளை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தான் வந்து வந்தாங்களே. இதுல வந்து பயம், ஒண்ணு வந்து பயம், இன்னொன்னு வந்து வேண்டுதல். இந்த ரெண்டு தான் இங்க நடக்குது. ப்ரே பண்றது, எனக்கு இது வேணும் இதை கொடு, இன் டர்ன் வந்து நான் வந்து இதை பண்றேன். அப்ப அவருக்கு வந்து தேங்காய் பழம் என்னென்னமோ கொண்டு வரணும், உண்டியில இவ்வளவு போடணும், அல்லது வந்து மொட்டை அடிக்கணும், இந்த மாதிரி அந்த கிவ் அண்ட் டேக் பாலிசி தான் வச்சிருக்கிறாங்க. இது வந்து பக்தி அல்லவே. பக்தி என்பது ஆத்மாவை வந்து பரமபுருஷன் இடத்துல இருந்து பரமாத்மனோடு இந்த ஆத்மாவை எப்ப நான் வந்து உன்னை விட்டு பிரிஞ்சு இருக்கிறேனே நான் அதை வந்து அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்து இருக்கிறது தான் வந்து பக்தி. அதுக்கு நான் எப்படி நான் இறைவனை அணுகணும், எப்படி நான் உன்னிடத்துல வந்து சேரணும், மீண்டும் மீண்டும் பிறவாமல் உன்னோட வந்து நான் இணையணும் அப்படின்ற மாதிரி அந்த ஏக்கங்களுக்கு மட்டும்தான் பேர் வந்து பக்தி. புறப்பொருளுக்கான தேவைகளுக்காக வச்சுக்கிறது, தெய்வங்களை வச்சுக்கிறது அது பக்தியே இல்லையா, இல்லையா?
ம், ம்.
அப்போ ஒண்ணு பயம் இருக்குது, இன்னொன்னு வந்து தேவை.
ம்.
இந்த ரெண்டுக்கு தான் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தெய்வத்தை உருவாக்குறாங்க.
தேவை.
அந்த தெய்வம் வந்து இதை கொடுக்குன்றதை அவங்களாவே பிரபலப்படுத்திட்டுறாங்க. ஸோ மனிதர்களுடைய வீக்னஸ் அதுதானே.
ம், ம், ம்.
மனிதர்களுக்கு எல்லாமே எதையுமே வந்து பகவானுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை யாருமே. கடவுள்ன்ற பேர்ல எது வேணாலும் வேணும் கேட்கறதுக்கு தான் கடவுளை வச்சுக்கிறாங்க அவங்க. உண்மைதானே?
ஆமா, ஆமா.
ஸோ அப்படித்தான் வந்து இதுக்கு பின்னால இந்த இது இது இருக்குது வழியா.
ம்.
பக்தினால வந்து மற்றவங்க வந்து அந்த கோயிலுக்கு போறாங்க, மற்ற ஒருத்தர் உருவாக்குன கோயிலுக்கு மற்றவங்களும் போறாங்களான்னாக்கா அந்த இதை வந்து பிரபலப்படுத்துறாங்க. உருவாக்குறவங்க வந்து ஒரு கதையை கட்டி விடுறாங்க. அந்த நம்பிக்கையில அந்த தேவையை பூர்த்தி ஆகணுன்ற நம்பிக்கையாக மட்டும்தான் அங்க போறாங்க ஒழிய எதையா ஒண்ணு பெறணுன்றதுக்கு தான் அங்க போறாங்க, அது பக்திக்காக இல்லை.
சரிங்க. இது தெளிவா இருக்கு.